வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. வாழ்க்கையில எவ்வளவு தூரம் லைஃப்ல நீங்க முன்னேறி இருக்கிறீங்க, எவ்வளவு ஸ்ட்ரெயின் எடுத்திருக்கீங்க, எவ்வளவு முயற்சி எடுத்திருக்கிறீங்க, இதுக்காக எவ்வளவு பாடுகள் பட்டிருக்கிறீங்க. கடவுளுடைய பெரிய கிருபையினாலும் தயவினாலும் உங்களுடைய பெரிய முயற்சினாலும் எவ்வளவு தூரம் லைஃப்ல நீங்க கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஊழியமா இருக்கட்டும், பிஸ்னஸ், வேலைகள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், என்னென்ன துறையை நீங்கள் செய்து கொண்டிருக்கீங்களோ அத்தனை துறையும் இவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்ட்ரெயின் எடுத்து முயற்சி எடுத்து இவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கிறீங்க. இவ்வளோ அழகாக கொண்டு வந்துட்டு இப்போ மட்டும் சில நேரங்கள் வந்து மைண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, ஒரு மாதிரி எமோஷன் ஆகுது. நல்லா வச்சு பாருங்கள். ரெண்டே ரெண்டு காரியத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் தெளிவாக நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில் இதை விட இன்னும் அடுத்த லெவல் வேற எங்கே நீங்கள் போயிடுவீங்க. அப்படி என்றால் என்ன? ஒன்று, கோவப்படக்கூடாது. ரெண்டாவது, கசப்பு கொள்ளக்கூடாது. இந்த கோபம் என்பது என்னன்னா, அந்த நேரம் வந்து ஏதாவது தாக்க வைக்கும், அந்த நேரம் ஏதாவது வார்த்தையை விட வைக்கும். அது என்னாகும் என்றால் ஒரு தவறான ஒரு வார்த்தையாகப்பட்டது. அது பல காலங்கள் பல ஆண்டுகளாக பொறுத்து அது நம்மை வேதனைப்படுத்தும், டிஸ்டர்பன்ஸ் படுத்தும். கோபம் வந்து அடுத்தவங்களை தாக்குறதல்ல, அது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ரெண்டாவது கசப்பு. இந்த கசப்பு என்னென்றால் நெடுங்காலமாக வைத்து கொண்டே அவங்களை பழித்திருக்க வைக்கும், பழித்திருக்க வைக்கும். அதனால எல்லாத்தையும் தூக்கி எடுத்து போட்டுவிட்டு மன்னிப்பென்ற மகுடத்தை நீங்கள் சுட்டி கொள்ளுங்கள். இந்த கோபம் கசப்புகளை தூக்கி வீசி எறிந்துட்டு மன்னிப்பென்ற மகுடத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டிருந்தால், அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கிரீடமாக சூட்டி கொண்டிருந்தால், உங்கள் தலைகளில் இருக்கிற கிரீடத்தில் அநேக முத்துக்களாக உங்கள் வெற்றியின் காரியத்தை நீங்கள் பொதிக்க வைக்க முடியும். அதன் பிறகு என்ன நடக்கும்? நீங்க செய்கிற எல்லாவற்றையும் எவ்வளவு தூரம் சூப்பராக கொண்டு வந்திருக்கீங்களே, இன்னும் அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போவதற்கு தெய்வம் உங்களுக்கு உதவி செய்வார். அப்படி தெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஐயோ, சொல்லவே முடியலங்க. ஆனா சொல்றேங்க, என்னன்னா ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையங்க.